T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து வீடியோ பதிவில் சக்கரத்தாழ்வாருடைய ஹோமம், சுதர்சன ஹோமம் பற்றிய இந்த பதிவை தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். சுதர்சன ஹோமம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த ஹோமத்தை பண்ணுவதால் எதிரிகள் கிட்டேருந்து நம்ம வெற்றி அடைய முடியும், நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய கோரிக்கைகள் மூலியமாக வழக்குகளிலிருந்து நம்ம ஜெயிக்க முடியும், வீடு மனையில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். அதி அற்புதமான பல சக்திகளை கொண்ட இந்த சுதர்சன ஹோமம் நடத்த போகிறோம். இப்போ ஹோமத்துக்காக முதல்ல வந்து கணபதி ஹோமம் பண்ணிட்டு அடுத்ததாக சுதர்சன ஹோமம் ரெண்டும் தனித்தனியாக பண்ண போகிறோம். ஆகையினால இப்போ கணபதி ஹோமத்துக்கு கல்லெல்லாம் எப்படி அடுக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போது சுதர்சன ஹோமத்துக்கு கல் அடிக்கிட்டு இருக்கோம். இப்போ கணபதி ஹோமத்துக்கு செங்கல் அடுக்கினது வந்து நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து சதுர வடிவில் நம்ம அடுக்கியிருப்போம். இப்போ சுதர்சன ஹோமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறதுனால சக்கர வடிவிலேயே வந்து ஹோமகுண்டத்தை அமைக்கலாம். சிலருக்கு வந்து இது எப்படி ஹோமகுண்டம் அமைக்கிறது அப்படின்னு தெரியாதனால கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் கல் அடுக்கிறத பதிவாக போட சொல்லி கேட்டதுனால அந்த பதிவு போட்டிருக்கோம். இப்போ சுதர்சன ஹோமத்துக்கு இப்படி கல்லை வந்து இதை மாதிரி இந்த பக்கம் வந்து மூணு, அந்த பக்கம் மூணுன்னு ஆறு ஆறு கல்லை வந்து நம்ம ஒரு அருங்கோண வடிவத்தில் முதல்ல அமைச்சுக்கணும். அந்த ஆறு கல்லுக்குமே ஒவ்வொரு கல்லையுமே முக்கோண வடிவில் இந்த மாதிரி கொண்டு வரணும். இந்த வைக்கிறோம் பார்த்தீங்களா, இது மாதிரி இந்த ஆறு கல்லையும் அடுக்கிட்டு ஒவ்வொரு கல்லுக்கு ரெண்டு கல்லை இப்படி பிரித்து நமக்கு இந்த முக்கோண வடிவு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அருங்கோண அமைப்பு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதுதான் வந்து இந்த சக்கரத்தாழ்வாருக்கு ஹோமகுண்டம் போடுறதுல எப்படி போடலாம். இது வந்து ஒரு விதமான டைப்பு. இன்னும் பெரிய அளவில் போடுறதுனாலும் நம்ம போடலாம். நம்ம வந்து வீடு எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாகவும் போடலாம். இப்போ நான் போட்டிருக்க இந்த அமைப்பு வந்து எல்லார் வீட்லேயுமே போட முடியும். அதுக்கு தான் சின்னதாக போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த கீழே அடுக்கியிருக்கோம் இல்லையா கல், அதற்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி இன்னொரு லைன், டபுள் லைன் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், மொத்தம் வந்து மூணு லைன் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், நாலு லைன். இதை வந்து நீங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் கொடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வாத்தியார் உட்காந்து ஹோமம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த உயரத்தை கொடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக மூன்று கல் வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கல் எவ்வளோ இருக்குது, கல் குறைவாக இருக்குன்னா ரெண்டு கல் ஹைட்டுக்கு மட்டும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் மாதிரியான ஒரு அமைப்பு கிடச்சிடுச்சு. ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆறு கல் டபுளாக போட்டிருக்கோம். இப்போ சுற்றுக்கல் போடும்பொழுதும் அதுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு கல்லாக போட்டு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஆறு அறுகோண வடிவில் போட்டிருக்கோம். இப்போது நம்ம கல் அடுக்கியிருக்கோம் இல்லையா, கணபதி ஹோமத்துக்கு அடுக்கின கல்லுக்குள்ளே வந்து நம்ம வந்து மண் போட்டுக்கிறோம். கீழே தரைக்கு தேவையான அளவுக்கு மண் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, இதில் மண் தான் போடணுமா, அதாவது ஆற்று மணல் தான் போடணுமா, இப்போ ஆற்று மணல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எம்சாண்டுங்கிறது அந்த மண்ணை போடலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக போடலாம். இங்கே வந்து மண் கிடைக்கிது அப்படின்னால நம்ம மண் போட்டிருக்கோம். உங்களுக்கு எம்சாண்டு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அழகாக எம்சாண்டே வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுதர்சன ஹோமத்துக்குரிய அந்த சக்கரத்துக்கும் கல்லெல்லாம் அடுக்கி உள்ளே மண் போட்டிருக்கோம். கணபதி ஹோமத்துக்கு போட்டிருக்க அதுக்குள்ளேயும் வந்து மண் போட்டு தயார் நிலையில் வச்சுருக்கோம். இப்போது ஹோமத்துக்கு தேவையான கலசங்கள்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. இப்போது கலசங்கள் பார்க்கும் பொழுது கணபதி ஹோமத்துக்கு ஒரு கலசம் பண்ணியிருக்கோம், சுதர்சன ஹோமத்துக்கு ரெண்டு கலசங்கள் பண்ணியிருக்கோங்க. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது கணபதி ஹோமத்துக்கு மொத்தம் மூணு கலசங்கள் தயார் நிலையில் இருக்குது. கலசத்துக்கெலாம் வந்து நூல் சுற்றி தயார் நிலையில் இருக்குது. கலசத்துக்கு நூல் சுற்றுறதை பற்றியும் வீடியோ பதிவுகள் தனியாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு பதிவிடுறோம், அதுலேயும் பாருங்கள். ஏன்னா அது நிறைய பேர் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றனால போட்டிருக்கோம். கலசத்தில் என்னென்ன திரவியங்கள்லாம் சேர்க்குறோன்னா பன்னீர், சுத்தமான பன்னீர் சேர்த்துருக்கோம். தீர்த்த பொடி, இது வந்து கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கலச தீர்த்த பொடி அப்படின்னு கேட்டிங்கனாலே கடையில் கிடைக்கும். அது வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணின தூள் தான். இது வந்து ரெடிமேடாகவே இப்போ கடையில் கிடைக்குது. ஆகையினால இது வந்து நீங்கள் வாங்கி அதை நுணுக்கி அரைக்க தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் ரெடிமேடாக அபிஷே தீர்த்த பொடினே கிடைக்குது, கலச தீர்த்த பொடின்னு. அதை நீங்கள் அதில் போட்டுக்கலாம். அது கூட பச்சை கற்பூரத்தையும் சேர்க்குறேன். இப்போ பச்சை கற்பூரம் பொதுவாக வந்து கலசத்தில் சேர்க்கலாம், ச நாணயங்கள் சேர்க்கலாம், சில்லறை நாணயங்கள் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். மிக முக்கியமாக ஒவ்வொரு பொருட்களும் இந்த ஹோமத்துக்கு தேவையான எடுத்து தயார் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ மா இலை வைக்கிறது கலசத்துக்கு. இப்போ இந்த கலச சொம்பு சின்னதாக நான் வச்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பெரிய அளவில் கலச சொம்பு கிடைக்குது அப்படின்னா தாராளமாக கலச குடங்கள்லையும் பண்ணலாம், கலச சொம்புகள்லையும் கலசத்தை தயார் பண்ணி ஒவ்வொரு கலசத்தையும் முதல்ல தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஹோமத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து கலசங்கள்லாம் தயார் நிலையில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுதர்சன ஹோமத்துக்கு கல் அடுக்கியிருக்கோம் இல்லையா, அதற்கு மேலே வந்து மஞ்சள், மஞ்சள் வந்து நல்லா தண்ணி விட்டு குழச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு பூசுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நல்லா தண்ணி விட்டு குழச்சி அழகாக மஞ்சளை பூசி தயார் பண்ணிக்கோங்க. இப்போ கணபதி ஹோமத்துக்கு தேவையான நெல் பொரி, கற்கண்டு இது எல்லாத்தையும் தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து தயார் நிலையில் வச்சுருக்கோம். இப்போ வந்து கலசங்கள்லாம் தயார் நிலையில் இருக்குது. இப்போது கணபதி ஹோமத்துக்கு பிள்ளையாருக்கு தனி கலசம் தயார் பண்ணி வச்சாச்சு. இப்போது சுதர்சன ஹோமத்துக்கு சுதர்சன சக்கரத்தாழ்வாருக்கு தனி கலசம், லக்ஷ்மி ஹோமம் சேர்த்து பண்ணுறதுனால மகாலட்சுமிக்கும் சேர்த்து தனியாக ஒரு கலசம் அதில் தயார் பண்ணி வச்சுருக்கோம். மொத்தம் மூன்று கலசங்கள் தயார் நிலையில் இருக்குது. இப்போது ஹோமகுண்டத்தை தயார் பண்ணிவிட்டு கல் மேலே அந்த ஹோமகுண்டத்துக்கு மேலே மஞ்சளை வந்து பொறுமையாக பூசியிருக்கோம். மஞ்சள் பூசிட்டு இப்போ மேலே வந்து குங்குமம் வைக்கணும். அதற்கு பிறகு தான் கோலங்கள் போடுறது எப்படி வரைகிறது. இப்போ வந்து சுதர்சன ஹோமத்துக்கு இருக்க ஹோமகுண்டத்துலேயும் வந்து நம்ம மஞ்சள் பூசி அதுக்கு மேலே வந்து குங்குமத்தை இது மாதிரி வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சிகப்பு நிறத்தில் இருக்க குங்குமம் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும் நமக்கு. நிறைய பேர் மெரூன் யூஸ் பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணலாம், தவறு கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக அரிசி மாவுனால மேலே கோலம் போடுறது ரொம்ப நல்லது. இப்போ நாமளும் வந்து அரிசி மாவு தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ அரிசி மாவுனால மேலே அந்த நம்ம ஹோமகுண்டத்துக்கு மேலே கோலங்கள், இந்த கோலங்கள் வந்து நிறைய டிசைனில் வந்து போடுறோம். நீங்கள் உங்களுக்கு முடி என்ன மாதிரி போட முடியும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கோலங்களை போட்டுக்கலாம். அதனால் இப்போது கோல கோலங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி கோலங்கள் போட முடியுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கோலங்களை வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து சுதர்சன ஹோம சக்கரத்துக்கு மேலே மஞ்சள் பூசி தயார் நிலையில் இருக்குது. இதுக்கு கோலங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி டிசைன் போடணும். அதுக்காக தான் இதை பொறுமையாக காமிக்கிறேன். இப்போ வந்து இது ஆறு கற்கள் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஆறு கல்லுக்கும் சுதர்சன சக்கரமாக நினச்சிக்கிட்டு இதுக்கு வந்து சக்கரம் மாதிரியே கோலங்களை இந்த டிசைனில் இப்படி பாருங்கள், இதை மாதிரி சுற்றி சுற்றி போட்டுகிட்டே வரணும். இந்த இடத்துல நடுவில் குங்குமம் வைக்கலாம். நீங்கள் கோலம் போட்டுட்டு குங்குமம் வைக்க முடியும்னாலும் வைக்கலாம். ஆனால் வந்து முன்கூட்டி குங்குமம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து கோலம் களையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கணபதி ஹோமத்துக்கான இந்த ஹோமகுண்டம் தயாராகிடுது. இப்போ மண் போட்டிருந்தோம், அதுக்கு மேலே கொஞ்சம் தவிடு கிடச்சதுன்னா தவிடு போட்டுக்கோங்க. இங்கே தவிடு கிடைக்கிறதுனா தவிடு போட்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் தவிடு உம்மி பயன்படுத்துறது நல்லது. அதுக்கு அடுத்தது அந்த ஹோமத்துக்கு நடுவில் மஞ்சள், மஞ்சள் வந்து இதை நான் கரைக்காமல் பொடியாகவே தூளாகவே போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் டைரெக்டாகவே குங்குமத்தை சேர்த்து அதுக்கு வந்து நம்ம பொட்டு வச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு வர்ணத்தை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே சக்கரத்தாழ்வார் ஹோமத்துக்கு தேவையான இந்த ஹோமகுண்டம் பாருங்கள், இவ்வளோ அழகாக கோலம்லாம் போட்டு தயாராகிடுச்சு. அதே மாதிரி தவிடு போட்டிருக்கோம். தவிடு போட்டுட்டு அதற்கு மேலே தூள் மஞ்சள், அதாவது கரைக்காத மஞ்சள், தண்ணீர் சேர்க்காம வெறும் மஞ்சள் பொடியை மட்டும் போட்டுட்டு அதற்கு மேலே குங்குமத்தை சேர்த்து ஒரு அழகான கோலத்துக்கு மத்திய பகுதியாக கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சுதர்சன சக்கரம் தெரியுது. இப்போ வந்து கலசங்கள்லாம் வைக்கிறதுக்கு வாழை இலையை போட்டு பச்சரிசி கொட்டி கலசங்கள் வைக்கிறதுக்கு தயார்படுத்திகிட்ருக்கோம். முதல்ல வந்து எவ்வளோ கலச சொம்புக்கு ஏற்ற மாதிரியான அரிசிகளை போட்டு அந்த அரிசிகளை பரப்பி வச்சுக்கலாம். இப்போது ஹோமத்துக்கு வந்து தேவையான கணபதி ஹோமத்துக்கு நெல் பொறி அது எல்லாமே சேர்த்து தேன் அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். பசும்பால் எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி பக்கத்தில் ஹோம திரவியங்கள், மாலைகள், புரணாகுதி பட்டு, அருகம்புல் இது எல்லாமே தயார் நிலையில் இருக்குது.
இப்போ வந்து கலசங்கள்லாம் தயார் நிலையில் எடுத்து சுதர்சன ஹோமத்துக்கு தனியாக வச்சாச்சு. வச்சுட்டு அந்த கலசங்களுக்கெல்லாம் பூ போட்டு அலங்காரம் பண்ணலாம். இப்போ வந்து இருக்கிற பூவெல்லாம் எடுத்து கதம்பம், சாமந்தி பூ இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணலாம். இப்போது சுதர்சன ஹோமத்துக்கு தேவையான பொருட்களும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பொரி உருண்டை, தீன்குழல், முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஹோமத்துக்கு. இப்போ வந்து கலசத்துக்கு மேலே தாமரை பூ வந்து எடுத்து தயார் நிலையில் வச்சாச்சு. குத்து விளக்கு வச்சுருக்கோம். உங்களுடைய ஹோமத்துக்கு ஏற்ற மாதிரியான குத்து விளக்கை நீங்கள் பெருசாக பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாம். இங்கே வந்து நம்ம சின்னதாக கொடுத்துருக்கோம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி விளக்குகளை பெருசு பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹோமத்துக்கு தேவையான எல்லாமும் தயாராகிடுது. வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் எடுத்து கலசத்துக்கு நேராக வச்சு சரி தயார் நிலையில் நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோமத்துக்கு கணபதி ஹோமத்துக்கும் தயாராகிடுது. இந்த பக்கம் வந்து கணபதி ஹோமம், இந்த பக்கம் சுதர்சன ஹோமம். இந்த பக்கம் வந்து இப்போ கணபதி ஹோமத்துக்கு கலசம் வச்சாச்சு. அங்கே நம்ம ஹோமத்துக்கு தயார் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து கலசத்துக்கு பூ போடுறது இதெல்லாம் பண்ணிவிட்டு பழங்கள்லாம் வைத்து கணபதிக்கு பிள்ளையார் ஹோமத்துக்கு எல்லாம் தயார் நிலையில் இங்கேயும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல கணபதி ஹோமம் துவங்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமத்துக்கு எல்லாமே தயார் நிலையில் எடுத்து வச்சுட்டோம். ஹோமத்துக்கு தேவையான தம்பதிகளுக்கு தேவையான மாலைகள்லாம் எடுத்து கழுத்து மாலைலாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். சுதர்சன ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து ஹோம திரவியங்கள்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஹோமம் வந்து தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ வந்து கணபதி ஹோமம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இப்போ சங்கல்பங்கள்லாம் நடத்திட்டுருக்கோம். இப்போ ஹோமத்துக்கு தேவையான ஹோம குச்சிகள்லாம் தயார் நிலையில் எடுத்து அடுக்கி இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது தம்பதிகளை மறித்து பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து கணபதி ஹோமத்துக்கு முதல்ல துவங்கியிருக்கோம். விநாயகர் ஆவாகனம் பண்ணி கலசத்தில் எல்லாம் பண்ணிவிட்டு சங்கல்பம் பண்ணி பூஜை ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் கணபதி ஹோமத்துக்கு தனி வீடியோ போட்டிருக்கோம். கணபதி ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் பற்றின வீடியோவும் போட்டிருக்கோம். பிள்ளையார் அபிஷேகங்கள் எல்லாமே தனித்தனியாக இருக்குது, போயிட்டு பாருங்கள். இப்போது இந்த மாதிரியான கணபதி ஹோமங்கள்லாம் வீட்டில் வருஷத்துக்கு ஒரு தரம் வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. கோவில்களில் ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்குமே கணபதி ஹோமம் செய்து பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை செய்தால் ரொம்பவும் நல்லது. அதனால் இந்த கணபதி ஹோமம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பண்ணலாம். சுப நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பண்ணலாம். அதே மாதிரி விசேஷமான நட்சத்திரங்கள், உங்களுக்கு அனுகூலமான நட்சத்திரங்கள், அது மாதிரியான நட்சத்திரங்கள் பார்த்தும் கணபதி ஹோமங்களில் பண்ணிக்கலாம். பொதுவாக கணபதி ஹோமம் பண்ணும் பொழுது தம்பதியராக இருந்து கணபதி ஹோமம் பண்ணுறதும் பண்ணலாம். தனித்துவமாக இருந்து கணபதி ஹோமம் பண்ணிக்கிறதுனாலும் கணபதி ஹோமம் பண்ணலாம். ஆனால் கணபதி ஹோமம் எப்போவுமே வீடுகளில் வருடத்துக்கு ஒரு முறை செய்கிறது தான் ரொம்ப நல்லது.
இந்த ஹோமங்களுக்கு பயன்படுத்தும் போது சுத்தமான பசு நெய் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஹோம திரவியங்கள் எல்லாம் சுத்தமானதாக இருந்து பார்த்து எடுத்து பண்ணுறதும் அருகம்புல் கொண்டு பண்ணுறது நல்லது. இப்போது இந்த ஹோமங்களில் ரொம்ப முக்கியமாக காரிய தடைகள், தொழில் அபிவிருத்தி, குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, குழந்தைகள் நல்லா படிக்கணும், இது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஹோமம் ரொம்ப பலன் கொடுக்கும். பொதுவாகவே கணபதி ஹோமம் செய்கிறது நமக்கு குடும்பத்துக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். இப்போ அடுத்தபடியாக கணபதி ஹோமம் நல்லபடியாக விநாயகருக்கு பூரண ஆகுதி கொடுத்தாச்சு. அது நிறைவேறிய பிறகு கற்பூர தீபாராதனை முடிந்து அடுத்த ஹோமம் சொல்லக்கூடிய சுதர்சன ஹோமம் சங்கல்பம் பண்ணுறோம். இந்த சுதர்சன ஹோமம் யார் ஒருத்தங்க செய்தாலும் வழக்குகள், அதாவது எதிரிகள் கிட்டேருந்து பயம் இருக்குது, எதிரிகள் நம்மளை வந்து எப்போவுமே தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க, எதிரிகள் பயத்தை போக்கக்கூடியது, நோய்கள்லேருந்து விடுபட்டு வரக்கூடியது, வீட்டில் ஏதாவது கிரக தோஷங்கள், பில்லி சூன்யம், இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, துர்சக்திகள் வீட்டில் இருந்தது அப்படின்னா இந்த சுதர்சன ஹோமம் அப்படிங்கிறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த சுதர்சன ஹோமம் அவ்வளோ எளிதில் செய்ய முடியாது. அப்படி இந்த சுதர்சன ஹோமம் பண்ணுறது அந்த குடும்பத்துக்கும் இதை பண்ணிக்கிறவங்களுக்கும் சக்தி வாய்ந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஹோமங்களில் வந்து இந்த சுதர்சன ஹோமம் அப்படிங்கிறது தலை சிறந்த தனித்துவம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஹோமமாக கருதப்படுது. இந்த சுதர்சன ஹோமம் பண்ணக்கூடியது மிக முக்கியமாக சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாருடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ஆகையினால சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய சுப தினங்களில் இந்த சுதர்சன ஹோமம் பண்ணுறது அதீதமான சக்திகளை கொடுக்கக்கூடிய பலன் உண்டு. இந்த சக்கரத்தாழ்வாருடைய காயத்ரி ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னு சக்கர பிரஜோதயாத் அப்படிங்கிறத சொல்லிட்டே பண்ணலாம். ஸ்ரீ சக்கர ராஜாய மங்கள ஸ்ரீ மந்திர யந்திர தந்திர அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போய் பார்த்தாலும் கிடைக்கும். இந்த மந்திரங்களையும் சொல்லி சுதர்சன ஹோமம் பண்ணலாம். சக்கரத்தாழ்வாருடைய ஹோமம் பண்ணுறது அப்படிங்கிறது அதீதமான சக்தி உடையது. எப்பேற்பட்ட கெடுபலன்களிலிருந்தும் மீட்டு நம்மளை கொண்டு வரக்கூடிய வலிமை சுதர்சன ஹோமத்துக்கு உண்டு. நம்மளும் இந்த யாகத்திற்கு தேவையான அவிர்வாகங்கள்னு சொல்லக்கூடிய பசும்பால் இதில் ரொம்ப முக்கியம். நாயுருவி அப்படிங்கிறது சமயத்தில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்க்கும் பொழுது இதில் வந்து சர்க்கரை பொங்கலை வந்து நைவேத்தியமாக ஒவ்வொரு காயத்ரி சொல்லும் பொழுதும் இந்த சர்க்கரை பொங்கலை ஹோமத்தில் போட்டுகிட்டே வரணும். பசு பசும்பாலில் எள் கலந்து அதையும் வந்து ஆகுதியில் பயன்படுத்தி. இப்போது இது மாதிரியான ஹோம திரவியங்கள்லாம் போட்டுட்டு சக்கரத்தாழ்வாருக்கு ஹோம திரவியங்கள் ஒரு பக்கமும் பீஜாட்சர மந்திரங்கள் ஒரு பக்கமும் சொல்ல சொல்ல ஹோமம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஹோமத்தில் சக்கரை பொங்கல் கூடவே சேர்த்து பசும்பாலுடன் எள்ளும் கலந்து அதையும் வந்து நைவேத்தியமாக ஹோமத்தில் சக்கரத்தாழ்வாருக்கு காயத்ரி சொல்லி சொல்லி இந்த ஹோமத்தில் இதை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். இது பண்ணும்பொழுது சக்கரத்தாழ்வாருடைய அந்த பீஜாட்சர மந்திரத்துக்கு அதீதமான சக்தி கிடைச்சு ஹோமம் வந்து சுபத்துவம் பெறும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை முறைப்படி பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரியான சுதர்சன ஹோமங்களை உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யணும். ஹோம குண்டங்கள் எப்படி அமைக்கிறது, ஹோமத்தில் என்னென்ன பயன்படுத்துறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுதர்சன ஹோமத்தையும் கணபதி ஹோமத்தையும் வீடியோ பதிவாக எடுத்து போட்டிருக்கோம். நீங்களும் உங்களுடைய வீடுகளில் காரிய தடைகள் நீங்கவும், எதிரிகள்கிட்ட இருந்து விடுபடவும், துர்சக்திகள்னு சொல்லக்கூடிய மாய மந்திரங்கள் விடுபடவும் சுதர்சன ஹோமம் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான கணபதி ஹோமங்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. வாராகி அம்மனுடைய ஹோமம் பற்றிய பதிவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதே மாதிரி கணபதி ஹோமம், சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறதும் இருக்குது. அபிஷேக முறைகள் பற்றின வீடியோ பதிவு இருக்குது. அதே மாதிரி சுவாமிக்கு வஸ்திரம் எப்படி கட்டுறது அப்படிங்கிற வீடியோ பதிவு இருக்குது. சுவாமிக்கு பிள்ளையாருக்கு சந்தன காப்பு பண்ணுறது, அம்பாளுக்கு சந்தன காப்பு பண்ணுறது, மஞ்சள் காப்பு பண்ணுறது, அம்பாளுக்கு புடவை கட்டக்கூடிய வீடியோ, ஜோதிடம் சார்ந்த பதிவுகள், உங்களுடைய கேள்விக்கு பதில்கள், முக்கியமான விரத நாட்கள், விழா நாட்கள், ஆன்மீக தகவல்கள், இதை பற்றின பொது தகவல்கள், ஜோதிடம் சார்ந்த பல பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது. ஆகையினால உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் எழுதி உங்களுக்கு என்ன தேவைகளோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வீடுகள்லேயும் இது மாதிரியான கணபதி ஹோமங்கள், சதர்ச இந்த சுதர்சன ஹோமம், சக்கரத்தாழ்வார் ஹோமம் ஆகப்பட்டது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக இந்த ஹோமங்களை உங்கள் வீட்லேயும் வந்து பண்ணி தருவோம். அதனால் நிறைய பேர் கேட்கறதுனால ஒரே நாளில் முடியாது. அதனால் முன்கூட்டியே தகவல் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த கேள்விகளும், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள், தோஷம், பரிகாரம், சர்பதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், இது போன்ற பல கேள்விகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்லையும் கேளுங்க. ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.